அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் ஒரு முக்கியமான அப்டேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் ஒன் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற notification, news update, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு இன்னும் கொண்டே தெரிய வரும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து ஜோனல் வைஸ் வந்து யார் யாருக்கு எந்தெந்த டேட்டில் செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டுருந்தாங்க, அதனை தொடர்ந்து இன்றைக்கி வந்து hall ticket வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மாவட்ட நீதிமன்றம் hall ticket வந்து வந்துருச்சு. அது எப்படி நீங்கள் டவுன்லோட் பண்ணணும், என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற ஒரு முழுமையான அப்டேஷன் வீடியோ தான் இது. ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மாவட்ட நீதிமன்ற hall ticket வந்து வந்துருச்சு. அதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்புக்கு வரும்பொழுது என்ன எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இணையதள விண்ணப்பத்தில் கூறப்பட்டுள்ள மற்றும் பதிவேற்றம் செய்யப்பட்ட அனைத்து அன அசல் சான்றிதழ்களும் மற்றும் அதில் சுய சான்றிருக்கப்பட்ட நகல்கள் இரண்டு தொகுப்புகளை கட்டாயம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரிஜினலும் ரெண்டு செட் ஆஃப் ஜெராக்ஸ் காப்பீஸ் வந்து கொண்டு வரணும். அதில் வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணியிருக்கணும். நீங்கள் உங்களோட சுய சான்றிதழ் உங்களோட செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி ரெண்டு காப்பீஸ் வந்து எடுத்துகிட்டு வந்துட வரணும்னு சொல்லியிருக்காங்க. புகைப்படத்துடன் கூடிய ஆதார் அட்டை இல்லைன்னா பேன் அட்டை கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் டேட் ஆஃப் பர்த்க்கான ப்ரூஃப், அதாவது அதில் ஒன்று எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட் இல்லைனா பர்த் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. சாதி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வரணும். அனைத்து கல்வி மற்றும் தொழில்நுட்ப தகுதி தொடர்பான சான்றிதழ்கள், நீங்கள் உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தகுந்தாப்பில் நீங்கள் எவ்வளோ தூரம் படிச்சிருக்கீங்களோ அதுக்கான சர்டிஃபிகேட் ப்ரூஃப்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் டிசி கம்பல்சரி எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அரசாணை எண் நூற்றி இருபத்தி ரெண்டின் கீழ் முன்னுரிமை, அதாவது ப்ரியாரிட்டி கூறியிருந்தால் அதற்குரிய சான்றிதழ்கள், உதாரணமாக முதல் தலைமுறை பட்டதாரி இல்லைனா ஆதரவற்ற விதவை சான்றிதழ், முன்னாள் இராணுவத்தினர் என்பதற்கான சான்றிதழ், மாற்றுத்திறனாளி சான்றிதழ், கலப்பு திருமண சான்றிதழ் என்பதற்கான சான்றிதழ் முதலியன. உங்களுக்கு ப்ரியாரிட்டி நீங்கள் கேட்டிருப்பீங்க இல்லையா, அதுக்கான ப்ரூஃப், அதுக்கான சர்டிஃபிகேட் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. குடியரசுத் தலைவரிடம் முதன்மையான சாரண விருது பெற்றிருந்தால் அதற்கான சான்றிதழ் எடுத்துகிட்டு வரணும். உடல் ஊனமுற்றோருக்கு இருந்தாங்கன்னா அவங்க வந்து அரசு மருத்துவமனையிலிருந்து பெறப்பட்ட சான்றிதழ் எடுத்துகிட்டு வரணும். தேசிய மாணவர் ப படி என்சிசியில் இருந்தீங்கன்னா அதுக்கான சான்றிதழ், அரசு துறைகளில் பணிபுரிந்திருந்தால் தகுதி வாய்ந்த அலுவலரிடமிருந்து பெறப்பட்ட தடையின்மை சான்றிதழ் அது கொண்டு வரணும். அப்புறம் நன்னடத்தை சான்றிதழ் வந்து ரெண்டு நபர்களிடமிருந்து கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து ரெண்டு செட் ஆஃப் காப்பீஸ் வந்து எடுத்துகிட்டு வரணும். ஒரிஜினலும் எடுத்துகிட்டு வரணும். ரெண்டு செட்டு செ செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் ஜெராக்ஸ் காப்பியும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு எக்காரணத்தை கொண்டும் அனு அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அதாவது அந்த டைம் லிமிட்குள்ளே நம்ம போயிடணும் அங்கே. அதே மாதிரி அந்த டைமில் தான் அவங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் நடக்குமே தவிர நான் இதை மிஸ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வரல அப்படின்னு நம்ம வந்து எதுவுமே சொல்ல முடியாததுனால கண்டிப்பாக வந்து அவங்க முன்னாடியே எல்லாமே நமக்கு சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக எடுத்துகிட்டு போயிடுங்க. மேலும் சான்றிதழ்களை சம சமர்ப்பிப்பதற்கான கால நீடிப்பு எக்காரணத்துக்கும் கண்டிப்பாக வழங்க மாட்டாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள் என்னென்ன அறிவுரை இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் அனைவரும் முறையான ஆடை அணிந்து வர வேண்டும். ப்ராப்பராக ட்ரெஸ் கோட் இருக்கணும். விண்ணப்பதாரர்கள் அனுமதி சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள தேதி மற்றும் குறிப்பிடப்பட்ட நேரத்திற்கு மட்டுமே சான்றிதழ் சரிபார்ப்பு அனுமதிக்கப்படுவார்கள். விண்ணப்பதாரர்கள் அனுமதி சீட்டில் குறிப்பிட்ட நேரத்திற்குள் சான்றிதழ் சரிபார்ப்பு மையத்திற்கு வராவிட்டால் எக்காரணம் கொண்டும் சான்றிதழ் சரிபார்ப்பு பங்கேற்க அனுமதிக்க மாட்டார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் தேதி, நேரம், இடம் மாற்றப்பட மாட்டாது. அதாவது கரெக்டாக ஹால் டிக்கெட்லேருந்து எந்த இடத்துல நமக்கு வந்து நடக்க போகுது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், என்றைக்கு நடக்க போகுது, டைம் முதற்கொண்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த டைம் லிமிட்குள்ளே நம்ம போயிடணும். டைம் எக்ஸ்டெண்ட் ஆகி நம்ம போனோம்னா நமக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் பண்ண மாட்டாங்க. விண்ணப்பதாரர்களை தவிர வேறு யாரும் சான்றிதழ் சரிபார்ப்பு மையத்திற்குள் அனுமதிக்க மாட்டாங்க. அதாவது நம்ம கூட யாராவது ரிலேஷன்ஸோ அப்பா அம்மா யாராக இருந்தாலும் சரி யாரையும் வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. சான்றிதழ் சரிபார்ப்பு தனி தினத்தன்று விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பு மையத்திற்குள் எக்காரணம் கொண்டு அனுமதி சீட்டு இல்லாமல் hall ticket இல்லாமல் வர முடியாது. விண்ணப்பதாரர்களின் புகைப்படம் அனுமதி சீட்டு தெளிவாக இல்லைன்னா அவர்கள் அனுமதி சீட்டில் கொடுக்கப்பட்டுள்ள புகைப்படம் ஒட்டுவதற்கான இடத்தில் புகைப்படத்தை ஒட்டி அதனோடு அவர்களுடைய புகைப்படத்துடன் கூடிய அசல் அடையாள அட்டை ஏதேனும் ஒன்றை எடுத்து வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட பிரிண்ட் அவுட்லேருந்து ஃபோட்டோ காப்பி வந்து நம்மளோட ஃபோட்டோ வந்து கரெக்டாக இல்லைன்னா நம்ம கையில் வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கையில் கொண்டு கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிடணும். அதில் பேஸ்ட் பண்ணி நம்ம வந்து ஒரிஜினல் ஏதாவது நமக்கு அவங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய பைகள் மற்றும் த தடை செய்யப்பட்ட பொருட்கள், கைபேசி, மின்னணு சாதனங்கள், பதிவு சாதனங்கள் போன்றவை சான்றிதழ் சரிபார்ப்பு மையத்திற்கு எடுத்து வரக்கூடாது. எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடாது. அப்படி வேறு ஏதேனும் பொருட்கள் தங்களிடம் எடுத்து வந்தால் தங்களுடைய பொருட்களை தாங்களே பாதுகாத்து கொள்ள வேண்டும். விண்ணப்பதாரர்கள் கொண்டு வரும் பொருட்களை பாதுகாக்க மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் ஆட்சேர்ப்பு பிரிவு பொறுப்பேற்காது. அதாவது ஏதாவது பொருள் நமக்கு மிஸ் ஆயிடுச்சுன்னா அவங்களோட பாதுகாப்பு கொடுக்க முடியாது. அதெல்லாம் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எடுத்துகிட்டு போகிற திங்ஸை வந்து நீங்கள் சேஃபாக வச்சுக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. விண்ணப்பதாரர்களுக்கான பொதுவான அறிவுறுத்தல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள எந்த ஒரு முறையற்ற நடவடிக்கைகளிலும் விண்ணப்பதாரர்கள் ஈடுபடக்கூடாது. சான்றிதழ் சரிபார்ப்பின் போது ஏதேனும் முறைகேடுகளில் ஈடுபடும் விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பு அறையிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து விண்ணப்பத்தில் கூறப்பட்டுள்ள தகுதிகளுக்கான சான்றிதழ் சரியான அறிந்த பிறகே விண்ணப்பதாரர்கள் இனி வரும் செய்முறை தேர்விற்கு அனுமதிக்கப்படுவார்கள். தவறான உறுதிமொழி கொடுத்திருந்தாலோ பொருத்தமான சான்றிதழ் இல்லைனாலோ நமக்கு வந்து செய்முறை தேர்வு வந்து கலந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சான்றிதழ் சரிபார்ப்புக்கு வரும் விண்ணப்பதாரர்கள் தற்காலிகமாகவே அழைக்கப்படுகிறார்கள். மேலும் இதை கொண்டு விண்ணப்பதாரர்கள் இப்பணிக்காக எவ்வித உத்தரவாதம் மற்றும் உரிமை கோர இயலாது. இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் தான், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து ஃபஸ்ட் ஸ்டெப் தானே தவிர இப்பணி நமக்கு தான் அப்படின்றத வந்து உத்தரவாதம் சொல்ல முடியாது. அடுத்து வந்து ஸ்கில் டெஸ்டெல்லாம் இருக்குது. இரண்டு மண்டலங்களில் தேர்வான தேர்வர்கள் ஏதோ ஒரு மண்டலத்தில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு வந்தால் போதுமானது. அதாவது சிலர் வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டு ரெண்டு ஜோனில் வந்து நம்ம அப்ளை பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு ஜோனில் நம்ம வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அவ்வாறு சான்றிதழ் சரிபார்ப்புக்கு வரும் தேர்வர்கள் தங்களது இரண்டு மண்டலங்களின் அனுமதி சீட்டுகளையும் கட்டாயம் கொண்டு வர வேண்டும். ரெண்டு ஜோனில் நமக்கு வந்து இப்போ ஒரே நாளில் ரெண்டு ஜோனில் நமக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ரெண்டுத்துக்கான ஹால் டிக்கெட்டையும் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு ஒரு இடத்துல நீங்கள் போய் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் பண்ணால் போதும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இது வந்து முழுமையான அப்டேஷன் வீடியோ. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.